வணக்கம். காலில் வந்து கருப்பு கயிறு கட்டுறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ அது எதுக்கு கட்டுறோம், அதை கட்டினா என்னென்ன நடக்குங்கிறது நம்ம தாரா மேம்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், எல்லாருமே இப்போ ஒரு நான் பார்த்துட்டு இருக்கும்போது என்னையும் சரி என்னை சுற்றி இருக்கவங்க சரி காலில் வந்து கருப்பு கயிறுன்னு ஒரு விஷயம் வந்து கட்டிட்டு இருக்காங்க மேம். அது எதனால கட்டுறாங்க மேம்?
சி கருப்புக்கே வந்து ஒன்று ஈர்க்கும் தன்மை ஜாஸ்தி. கருப்புக்கு வந்து திருஷ்டி நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு சில மாநிலங்களில் கல்யாண பெண்ணுக்கு முகத்திலேயே இந்த இடத்துல ஒரு கருப்பு டாட் வைப்பாங்க. ஸோ அந்த திருஷ்டி, அந்த கருப்புங்கிறது வந்து அந்த திருஷ்டியை எடுக்கணுங்கிறதுக்காக, அதனால தான் மெயினாக கருப்பு கட்டுறோம். இப்போ நம்ம கிறிஸ்டல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளாக் ஒப்சீடியன், பிளாக் டர்மலின் ரெண்டுமே கருப்பு, ரெண்டுமே நெகட்டிவிட்டியையும் திருஷ்டியையும் எடுக்கக்கூடியது. எப்படியாப்பட்ட நெகட்டிவிட்டியாக இருந்தாலும் இதை எடுத்துரும், உடச்சி போட்டுரும். ஸோ கருப்புக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது. ஏன் அப்படி இருக்குன்னா it attracts. அப்போ பாசிட்டிவிட்டியும் அட்ராக்ட் பண்ணும், நெகட்டிவிட்டியும் அட்ராக்ட் பண்ணும். நெகட்டிவிட்டி வரும்போது ஆற்றல் நல்லா இருக்கும்போது அடித்து தும்சம் பண்ணி காலி பண்ணிடும். ஸோ இதை காலில் ஏன் கட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு தப்பான வழியில் போகாமல் இருக்கிறதுக்கும், இல்லை நம்ம இப்போ நீ கூட சொன்ன மத்தியானம் இந்த மாதிரி நான் ஒரு ஒரு மரத்துக்கு கீழே இல்லை மலைப்பகுதியெல்லாம் விளையாடும் போது என்னை அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு இல்லையா? ஜென்ரலாகவே மந்திரிச்சு கட்டுவாங்க. இப்போ நார்மலாகவே கொலுசு, இப்போ நீ போட்டிருக்க பாரு கொலுசு, அந்த மாதிரி எல்லாம் கூட போட்டுக்கிறாங்க. பட் I genuinely feel அந்த திருஷ்டியை கண்டிப்பாக அது எடுக்கும் அப்படின்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கருப்புங்கிறது சனி பகவானின் கலருங்கிறதுனால அப்போ நீங்கள் கால்லேயே கட்டிட்டு இருக்கீங்க, அப்போனா உங்கள் பின்னாடியே அவர் வருவார். அப்படியெல்லாம் கிடையாது. திருஷ்டியை கண்டிப்பாக அது எடுக்கும்.
மேம், நீங்க சொன்ன மாதிரி இந்த கருப்பு கயிறை வந்து திருஷ்டி எடுக்கும் அந்த மாதிரி சொன்னதுல எனக்கு ஒரு ஒரு விஷயம் இதுல என்னன்னா, நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம்னாலும் எங்க போ ஒரு நல்ல விஷயத்துக்கு போனா பிளாக் போட்டிருக்கியே, இந்த விஷயத்துக்கு போய் பிளாக் போட்டிருக்க வரலாமா, நல்ல விஷயத்துக்கு, அந்த மாதிரி நம்ம எல்லா வீட்லயும் சொல்றது நானா கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த கருப்பு விஷ வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு நெகட்டிவா பாக்குறாங்க, இந்த கயிறு விஷயத்துல மட்டும் அது ஏன் மேம் பாசிட்டிவா பாக்குறாங்க?
பாசிட்டிவாக பார்க்கல, கெட்டதையும் அது ஈர்த்துக்கும்னு அர்த்தம். அப்போ உன் பாடியில போறக்கூடிய உன்னை தாக்க வரக்கூடிய கெட்டதை அந்த கருப்பு இழுக்கும். கருப்புக்கு ஈர்க்கும் தன்மை உண்டு, அந்த நிறத்துக்கே ஈர்க்கும் தன்மை உண்டு. இப்போ நீங்கள் கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு வெயிலில் போங்களேன், சூடு இன்னும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதிகமாகும்.
ஸோ அந்த மாதிரி இதே ஒயிட் போட்டிங்கன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதனால தான் வடநாட்டிலலாம் இப்போது நம்ம வடநாட்டில் பார்த்தீங்கன்னா, வடநாடுனா நம்மள இந்தியாவுக்குள்ளேயே வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இறந்தவங்க இதுக்கு போகும்போது வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு போவாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு எதிர்மறை ஆற்றல் நம்மளை கிட்ட தாக்க வரும்போது அந்த வெள்ளை நிறம் கலர் தெரப்பியில் வந்து பாதுகாக்கும், பவுன்ஸ் பண்ணும், கெட்டதை பவுன்ஸ் பண்ணிவிடும். கருப்பு என்ன பண்ணும் அப்படின்னா இந் இருக்கும், இழுத்து கொடுக்கும். நம்ம இதில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கருப்பு போட்டுட்டு போ, கெட்டதுக்குன்னா கருப்பு போட்டுக்கலாம். நாங்கள் போய் நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜியை தான் இழுத்துட்டு வரீங்க உங்களுக்குள்ள. ஆ இப்போ காலில் கயிறு கட்டுறாங்க, கையில் க கயிறு கட்டுறாங்கன்னா அட்டென்ஷன்னு அந்த திருஷ்டிலாம் வந்து அந்த கருப்பு கயிறுக்குள்ளே போயிடும். அதனால அந்த கயிறு மாற்றிட்டே இருக்கும். ரொம்ப அடிக்கடி மாற்றணும், டெய்லி மாற்றணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு அமாவாசைக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி நீங்கள் மாற்றிட்டு போகலாம். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய அந்த திருஷ்டிகள் அது இது ஈர்க்கும் தன்மை கொண்டதுனால் அந்த கயிறுக்கு போயிடும். அப்போ அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு மூணு மாதம் கழித்து நீங்கள் திரும்ப மாற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு வர்றதை அதை தடுக்குங்கிறதுனால இப்போது இந்த இடத்துல ஒரு கல்யாணம் பொண்ணுக்கு அழகாக மேக்கப்லாம் போடுறீங்க, நகையெல்லாம் போடுறீங்க, ஒரு கருப்பு டாட்டு கண் அங்கே தான் டை டைரெக்டாக போகும்.
ஆமா மேம்.
வேற நிறைய பார்த்தாலும் அங்கே கருப்பு போட்டிருக்கே கருப்பு போட்டிருக்கு. அப்போது திருஷ்டி முழுமையாக விழாமல் கம்மியாக விழும் நம்மளுக்கு. கூட அந்த அட்டென்ஷன்லாம் அங்கே போகிறதுனால அது ஈர்த்துக்கிறதுனால அவ்வளோவா திருஷ்டி விழாதுன்னு நம்பிக்கையினால கருப்பு கயிறு கட்டுறோம்.
இப்போ வேற என்ன மேம், இப்போ கருப்பு கயிறு இல்லாம திருஷ்டிக்கு வந்து வேற ஏதாச்சும் யூஸ் பண்ணுவாங்களா மேம்? இப்போ கருப்பு கயிறு நார்மலா காலில் கட்டுறாங்க, அது ஓகே. அது இல்லாம திருஷ்டி வந்து இந்த கருப்பு பொட்டு, இந்த கருப்பே இல்லாம திருஷ்டிக்கு இதெல்லாம் பண்ணா எங்களுக்கு நம்ம மேல இருக்க திருஷ்டி போயிடும், அது மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
மெயினாக திருஷ்டின்னு வரும்போது கருப்பு போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு திருஷ்டி நீங்கள் வெளியில் போயிட்டு வரீங்க, இல்லை உங்களுக்கு நீங்கள் இப்போ நிறைய பேர் இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து பாட்டு பாடி டான்ஸ் அதுலலாம் திருஷ்டி வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் டெய்லியுமே என்ன பண்ணுங்க, ஒரு பிடி கல் உப்பை தண்ணியில் கரைச்சி குளித்துக்கோங்க குளிச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த எல்போ இருக்குல்ல, இங்கே ஒரு சின்ன ஒரு நாலஞ்சு கல் உப்பு வச்சுட்டு ஒரு ஒன் மினிட் கையை மடக்கி வச்சுக்கோங்க, ரெண்டு கையையும்.
ஆமா மேம்.
அதுக்கப்புறம் அதை ஃப்ளஷ் பண்ணிவிட்டு ஃப்ளஷ் பண்ணிவிட்டு ரெகுலர் பாத் எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது அந்த திருஷ்டி எல்லாம் அந்த உப்பு எடுத்துரும். அந்த மாதிரி திருஷ்டி எடுக்கிறதுக்கு பண்ணலாம். இல்லை ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து நீங்களே சுற்றி போட்டு டாய்லெட்டில் போட்டு ஃப்ளஷ் பண்ணிடுங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய ஆரா கிளென்ஸ் ஆகும். இதுக்கப்புறம் நம்ம ரேக்கியில் வந்து ட்ரை ஆரா கிளென்சிங்னு ஒன்று சொல்லுவோம். அந்த ட்ரை ஆரா கிளென்சிங் என்னென்னா, நம்ம நம்ம கையையே கருவி, ரேக்கியில் கை தானே கருவி, அதுதானே இன்ஸ்ட்ருமெண்ட்டாக யூஸ் பண்ணி டூல்ஸாக வச்சு ஹீல் பண்ணுறோம். அப்போ ஆசீர்வாதம்னு கொடுக்கும்போது கையில இருந்து எனர்ஜி போகுது. இப்போ இந்த இடத்துல மேக்ரோ சக்ராஸ்னு இருக்கும். அப்போ இங்கேருந்து எனர்ஜிஸ் வெளியில போகும், எனர்ஜிஸ் உள்ளவும் வரும். இப்போ சுவாமி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் இப்படி தான் வரும். அப்போ இங்கேருந்து ஒரு ஒளி வரும். அப்போ நம்ம கையே கருவி. அப்போ என்ன பண்ணலாம், இப்போ பிளாக் எனர்ஜி எல்லாம் என்னோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லி ட்ரை ஆரா கிளென்சிங் எடுத்துட்டு ஃபுல் மேலே மேலே போட்டுருங்க போட்டுருணும். கீழே போட்டிங்கன்னா மேக் ஷுவர் அந்த இடம் க்ளீன் பண்ணுறதா. அதே மாதிரி இந்த பக்கம் இருந்து எல்லா நெகட்டிவிட்டி எல்லாம் எடுத்து இப்போ நான் ப்ளோ பண்ணிடுறேன், காஸ்மிக் ஃபயருக்கு ப்ளோ பண்ணிடுறேன்னு சொல்லும்போது that is also an aura cleansing. Aura நல்லா இருக்கணுங்கிற பட்சத்தில் அதுக்கு தானே நம்ம ஆரா நல்லா இருக்கணும்னு விபூதி போட்டுக்கிறோம், நல்ல நல்ல நறுமண பொருளை போட்டுக்கிறோம், சந்தனத்தை வச்சுக்கிறோம். சில சில பேர் வந்து இந்த தண்ணியில் வந்து இந்த சந்தனம் இதெல்லாம் கலந்து குளிச்சுப்பாங்க. நிறைய குறியீடுகள் சொல்லியிருக்கோம். இந்த தண்ணியில் கலந்து போ அது அப்படி வரைஞ்சி சும்மா குளித்தாலே உங்களுக்கு அந்த திருஷ்டி எல்லாம் போயிடும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் திருஷ்டி போக்குறதுக்காக கயிறு சொல்லியிருந்தேன், கயிறு மந்திரிச்சு நாட் மேஜிக்னு சொல்லுவாங்க. அது அது நம்ம வீடியோலேயும் நான் சொல்லியிருக்கேன். முதல்ல இப்படி கயிறு இப்படி வச்சுட்டு மடிச்சு வச்சுக்கிட்டு அந்த கண்ண மொ ஒன்பது முடிச்சு, அதாவது பிரைம் நம்பர்ஸ்ல ஒன்பது முடிச்சு, பதினோரு முடிச்சு அப்படின்னு போடு போடுவாங்க. அப்போ ஒரு ஒரு முடிச்சுக்கும் ஒரு ஒரு மந்திரம் சொல்லலாம். நீங்க வெறும்னு ஓம் நமச்சிவாய சொல்லி அ கட்டி இந்த இந்த குழந்தைக்கு திருஷ்டி எல்லாம் போகணும்னு சொல்லி கையில கட்டி விட்டாலே போதும்.
மேம் எனக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு மேம். ஏன்னா நீங்க சொன்னீங்க அ கண்ணு படுற இந்த கயிறு இல்லாம உப்பு வச்சு நீங்களே சுத்தி போட்டு ஃப்ளஷ் பண்ணிக்கலாம்னு. மேம் அ எங்க வீட்லலாம் சொல்லுவாங்க, அந்த திருஷ்டி பட்டு இருந்துச்சுன்னா, அ நீ அந்த சூடம் அ சூடெல்லாம் நைட் சுத்தி போடும்போது வெளியே நிக்காத, திருஷ்டி சுத்தி இருக்கும் அப்படிம்பாங்க. அப்புறம் கல்லுப்புலாம் சுத்தும் போது அ நீ உள்ள போயிடு, நாங்க அடுப்புக்குள்ள போடணும், ஏன்னா அந்த திருஷ்டி உனக்கே வந்துடும் அப்படிம்பாங்க. அப்ப எப்படி மேம் நம்மளுக்கே நம்ம வந்து சுத்தி போடணும்?
மிச்சவங்க நம்மளுக்கு பண்ணும்போது தான் திரும்ப பார்க்கக்கூடாது. வேற ஆப்ஷனே இல்ல. நம்ம தான் நம்மளுக்கு பண்ணிக்கணும்னா, இப்ப நீங்க தனியா இருக்கீங்க. நம்ம வீட்ல நம்ம தான் எல்லாருக்கும் சுத்தி போடுறோம். அப்ப நமக்கு சுத்தி போடணும்னா நம்ம தானே பண்ணிக்கணும்.
ஆமாம் மேம்.
ஸோ அதெல்லாம் ஓகே தான். மிச்சவங்க நம்மளுக்கு சுத்தி போடும்போது தான் நம்ம அத பார்க்கக்கூடாது. அப்பதான் அது ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. நம்மளே பண்ணிக்கும்போது அது என்ன பண்றது? நம்ம தானே போடணும். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஓகே.
பண்ணிக்கலாம். இன்னொன்னு நீங்க என்ன பண்ணலான்னா, இந்த அம்பாள் கோயிலுக்கு, இந்த உக்ர தெய்வம் கோயிலுக்கெல்லாம் திரிசூலம் இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல நீங்க எலுமிச்சப்பழம் எலுமிச்சப்பழம் மாதிரி ஒரு ஈர்க்கும், அதாவது நெகட்டிவிட்டி எடுக்கிறதோ, நெகட்டிவிட்டிய குடுக்குறதோ இல்ல. அது அந்த அந்த பழத்துக்கு அவ்ளோ ம இது மகத்துவம் உண்டு. அப்ப எலுமிச்சை பழத்த தலைக்கு மே தலை மேல சுத்திட்டு அந்த சூடத்துல குத்திட்டு வந்துருங்க. அதுவுமே அந்த திருஷ்டியை எடுத்துரும்.
Okay ma'am. இந்த விஷயங்கள்லாம் வந்து நார்மலா எல்லாருமே பண்ணலாம் மேம். இவங்க தான் பண்ணணும் அதுதான் இல்லைல்ல மேம்?
எல்லாரும் பண்ணலாம்.
Okay ma'am. ஆ டிஸ்ட்ரிக்ட் வந்து இவ்வளோ இருக்குங்கிறது நீங்க சொல்லி தான் இருந்துச்சு. எதுக்கு ரீசனே இல்லாம நான்லாம் கருப்பு கயிறு கட்டுற ஒரு பொண்ணு. ஸோ நீங்க தெளிவா எதுக்கு கட்டணும், இது இந்த ரீசனுக்கு தான் அப்படின்னீங்க. ஸோ இதை கட்டுறதுனால நன்மைகள் நிறைய இருக்கு மேம். ஏதாச்சும் இதை கட்டுறதுனால இது யோசிப்பாங்களா மேம், எதுக்கு நம்ம கட்டிட்டு அப்படிலாம் யோசிக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா மேம் இது கட்டுறதுனால?
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லி, இப்ப நீங்க கயிறு கட்டிட்டு பல வருஷமா உங்க கால்ல அப்படியே இருக்கும், கையில அப்படியே இருக்கும். அப்படி இல்லைனாலுமே நீங்க மாத்திட்டே இருங்க. ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ இல்ல அமாவாசைக்கு அமாவாசைக்கு சில பேர் மாத்துவாங்க. அப்படி நீங்க மாத்திட்டே இருக்கும்போது திருஷ்டி கண்டிப்பா சரியாயிடும்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி.
அது அந்த திருஷ்டி நீங்களே அந்த கயிறு கையிலேயே இருக்கும்போது அந்த திருஷ்டி உங்ககிட்டயே இருக்கும் இல்லையா?
ஆமாம் மேம், வருஷங்களா.
பல வருஷமா. அத கட் பண்ணி எடுத்துட்டு நீங்க திரும்ப நீங்க போட்டுக்கலாம்.
ஓகே மேம், ஏன்னா எனக்கு இந்த டவுட் இருந்தனால உங்களுக்கு நான் கேட்டேன் மேம். ஸோ என்ன மாதிரி நிறைய பேர்த்துக்கு எதுக்கு கருப்பு கயிறு கட்டுறோம் அப்படிங்கிறது ரீசன் இல்லாமல் வந்து கட்டிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து தெளிவாக வந்து மேம் வந்து ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நிறைய டவுட் இருக்கலாம், இல்லை வேற நிறைய டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்குமே தெளிவாக விரிவாக மேம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ரொம்ப நன்றி மேம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய்.